ராமண்ணா, எனக்கு அண்ணனா வரதா இருந்தா இந்த வீட்டுக்கு வாங்க. அவரை பத்தி பேசுறதா இருந்தா வர வேண்டாம்.
தேவிமா, என்ன தேவி பேசுற நீ? கதிரை பத்தி இன்னுமா நீ புரிஞ்சுக்கல?
நல்லா புரிஞ்சிட்டு இருக்கேன் ராமண்ணா. உங்களுக்கு தான் எதுவுமே தெரியாது. நீங்களும் காயப்படுவீங்க, அப்ப புரிஞ்சுப்பீங்க.
என்ன தேவிமா, ராம் ஏதோ சொல்றாருல, என்னன்னு தான் கேள.
என்னதை கேட்க சொல்ற சித்தி? ஏதோ கதை தானே, இதோ சொன்னாரே. அவ தற்கொலை பண்ணிக்க கூடாதான், அது தடுத்து நிறுத்துறதுக்காக தான் இவர் I love யூன்னு கத்தினாராம். அவ கொடுத்த கிசியும் இவர் வாங்கிக்கிட்டாராம்.
ஐயோ
நல்ல கதையை தான் சொல்லிருக்காரு. கரெக்டா ராமண்ணா? இங்க பாருங்க, இந்த கதையெல்லாம் நம்புறதுக்கு நான் பழைய தேவி இல்ல. முடிஞ்சு போச்செல்லாம். அவர்கிட்ட தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் கதை சொல்லி தூது அனுப்ப வேண்டாம்னு சொல்லுங்க. என்ன ராமண்ணா சைலண்டா இருக்கீங்க? உங்களுக்கு எல்லார விட கதிர் தான் ரொம்ப முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதுக்காக அவர் சொல்றதெல்லாம் அப்படியே நம்புவீங்களா?
தேவிச்சலம், மாப்பிள்ள மலேசியா போறாராம் ராம் சொல்றாரு. அப்புறம் இங்க வரவே மாட்டாராண்டா.
ஹோ, சூப்பர். இதான் இன்றைய கதையா? நல்லா இருக்கு. எங்க வேணா போகட்டும்.
என்ன அண்ணி, எங்க வேணா போகட்டும்னு சொல்றீங்க?
வேற என்ன பண்ண சொல்ற? ஐயோ போகாதீங்கன்னு அவர் காலில் போய் விழுந்து கெஞ்ச சொல்றியா?
இல்லங்க அண்ணி, போனா வரமாட்டாருன்னு அண்ணா சொல்றாங்களே.
மல்லிகா, உனக்கு கதிரை பத்தி தெரியாது. தெரிஞ்சா இப்படி பேசிட்டு நிக்க மாட்டேன். இங்க பாருங்க ரமணா, அவர் மலேசியா சிங்கப்பூர்னு எங்க வேணா போகட்டும், ஏன்னு கேட்க மாட்டேன். வெளியூர் போறான்னு.
தேவி, தேவி நில்லு, நான் சொல்றதை கேளு.
அண்ணி, அண்ணி.
தேவி.
ராம், தேவி அப்படிதான், யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. இங்க பாருங்க, நீங்க பாரதிய பத்தி இந்த விஷயத்த சொல்லுங்க, எனக்கு என்ன பயமா இருக்கு.
மல்லிகா, பாரதி எங்க?
ஐயோ, பாரதி அக்கா இப்பதான் ஆபீஸ் கிளம்புனாங்க.
ஓ சரி, அப்ப நான் ஆபீஸ்ல போய் பாரதியை பாக்குறேன். தேவி மனசு வைக்காம கதிரை மலேசியா போக விடாம தடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
ம், சரி.
ஆரம்பத்துல இருந்தே தேவி வாழ்க்கை இப்படிதான் இருக்கு. கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, உடனே திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும். கடவுளே, நீ தான் எப்படியாவது மாப்பிள்ளைய போக விடாம தடுக்கணும்.
அத்தை, பாரதி அக்கா சொன்னா கதிரண்ணா கேட்பாங்களா?
ஆமா மல்லிகா, பாரதி சொன்னா மாப்பிள்ள தட்டாம கேப்பாரு.
அப்படியா? தேவி அண்ணி சொன்னா கேட்காதவரு பாரதி அக்கா சொன்னா மட்டும் எப்படி?
அது எப்படின்னா, பாரதி மாப்பிள்ளையும் முன்னாள் முதல்ல அதான் மல்லிகா, உனக்கே தெரியும்ல, நம்ம பாரதி எது சொன்னாலுமே கொஞ்சம் பக்குவமா எடுத்து சொல்லுவா. அததான் நான் இப்ப சொல்ல வந்தேன். நீ உள்ள வா.
வெயிட் பண்ணுங்க. இவர் எதுக்கு முறைக்கிறீங்க? நான் தான் ராம அழைச்சிட்டு வந்தேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஓகே, என்ன சொல்ல?
உள்ள போங்க சொல்றேன்.
இல்லை, அது அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்பிட்டு இருக்கேன். எது பேசுறதா இருந்தாலும் இப்படியே பேசலாமே.
வெளியில பேச முடியாது கதிர், உள்ள வாங்க.
இல்லை பாரதி, நான் வந்து
கதவை திறங்க ப்ளீஸ்.
சொல்றாங்கல்ல, கதவை திற.
சொல்லு பாரதி, என்ன பேசணும்?
இப்ப எதுக்கு மலேசியா போறீங்க?
எதுக்கு இங்க இருக்கணும்?
மலேசியா போயிட்டா எல்லாம் சரியாயிடுமா?
அது தெரியல. ஆனா குறைஞ்சபட்சம் நான் நிம்மதியா இருப்பேன்.
ஓஹோ, மலேசியா போனா எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா இருப்பீங்க, அப்படிதானே? நிம்மதி மனசுல இருக்கா இல்ல இடத்துல இருக்கா?
இங்க பாரு, நான் மலேசியா போறதுன்னு முடிவெடுத்துட்டேன். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. வேற ஏதாவது பேசணும்னா பேசிட்டு கிளம்பு.
நீங்க தப்பான ஆள் இல்லைன்னு நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்க வேணாலும் போங்க.
யாருக்கு? யாருக்கு நான் நிரூபிச்சுட்டு போகணும்? என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் என்னை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்ல நீங்க நினைக்கிறது தப்பு, நான் வேற மாதிரின்னு நான் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணுமா? தேவையில்லை. நான் எப்படிப்பட்டவங்கிறது என் மனசுக்கு தெரியும். வேற யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
உங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம், உங்களை பெத்த அம்மாவுக்கு தேவை இருக்கு. புருஷனை பறி கொடுத்து ராத்திரி பகலா வேதனைப்பட்டு நம்பிக்கையோட வளர்த்த அந்த அம்மாவுக்காக நீங்க நிரூபிக்கணும். மகன் ஒழுக்கம் இல்லாதவன்னு மத்தவங்க சொல்லும்போது அவங்க மனசு எப்படி இருக்கும்? துடிக்க மாட்டாங்க? அதுக்காகவாவது, பெத்த தாய்க்காகவாவது நீங்க நிரூபிச்சுட்டு தான் போகணும்.
பாரதி, ஏண்டா உனக்கு அறிவில்ல? முட்டாளா நீ? உன்கிட்ட நான் ஒரு விஷயத்த சொன்னா அதை அப்படியே போய் சொல்லுவியா? இப்ப நீ எதுக்கு பாரதி இங்க கூட்டு வந்த?
ஏய் இருடா இருடா, எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகுற? எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சுன்னு மலேசியா ஓடிட்டா அங்க நீ நிம்மதியா இருந்துருவியா? பிரச்சனையை இங்கே இருந்து தீக்கிற வழியை பாரு.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். நான் உன்கிட்ட பாரதி பிளீஸ், என்ன உன்னால புரிஞ்சிக்க முடியும் நான் நம்புறேன். தயவு செஞ்சு என்னை கம்பல் பண்ணாத. என்னால இதுக்கு மேலேயும் இங்க இருக்க முடியாது. நான் எங்கே இருந்தேன்னா அது எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் அது நாளைக்கு கெட்டதா தான் முடியும். ஏன்னா நீ சும்மா இருக்க மாட்ட. நான் நல்லவன்னு மத்தவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக இறங்கி ஏதாவது செய்வேன். அப்படி நீ ஏதாவது செஞ்சினா தேவையே இல்லாம உன் லைஃப்க்கு ஏதாவது ஆபத்து வந்துரும்னு எனக்கு பயமா இருக்கு. பாரதி, நான் சொல்றது கேளு. நான் மலேசியா போறதுங்கிறது எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் அதுதான் நல்லது. நீ கிளம்பு பாரதி, தேவையில்லாம இதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு நீ கிளம்பு, போ போ.
பிரச்சனைன்னு வந்தா உடனே ஓடி போய் ஒளிஞ்சுப்பீங்கல்ல? ஆம்பளை தானே நீங்க?
முன்ன உள்ளூர்ல ஒளிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ மலேசியா, அப்படிதானே? பொண்ணு காதலிக்கிறான்னதும் எந்த அப்பா அம்மாவும் ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்கவும் முடியாது. 5க்கும் 10க்கும் சமோசா விக்கிறவரு தன்னோட மகன் நல்லா வசதியா வாழணும்னு நினைச்சதுல எந்த தப்பும் இல்ல.
உன்னை காதலிக்கிறேன்னு என் பொண்ணு என்னைக்கு வாயை திறந்து சொன்னாலோ அன்னையோட என் குடும்பத்துல இருந்த நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு.
சமோசா விக்கிறவரோட மனைவி காலம் பூரா கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிற ஏழை தாய் தன்னோட மகளும் தன்னை போலவே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சதுலயும் எந்த தப்பும் இல்ல.
நீங்க கவலைப்படாதீங்க. பாரதியை கண் கலங்காம நான் கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவேன். சார், எங்க அம்மா வந்து இங்க இல்ல, ஊர்ல இருக்காங்க. நான் எங்க அம்மாட்ட உடனே பேசுறேன். கூடிய சீக்கிரமே இங்க வந்து முறைப்படி பெண் கேட்க சொல்றேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, அப்ப நான்
அதெல்லாம் ஒருத்தட்ட சொன்னா போதும், எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
மகளோட வாழ்க்கைய பத்தி கனவு மட்டுமே காண முடிஞ்ச ஏழை அப்பா அம்மாவுக்கு மக நல்ல வசதியா வாழ ஒரு வாய்ப்பு கிடைச்சதும் சந்தோஷப்பட்டு சம்மதம் சொன்னதும் தப்பு இல்ல. நிரந்தரம் இல்லாத அசிஸ்டன்ட் டைரக்டர் விட வசதியான பையனுக்கு தான் மகளை கல்யாணம் பண்ண நினைச்சதுல எந்த தப்பும் இல்ல. ஒழுக்கம் இல்லாத மகனோட ஒரு பணக்கார அப்பா ஏழை பொண்ணா இருந்தாலும் அவனுக்கு பிடிச்ச நல்ல குடும்ப பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ண நினைச்சதுலயும் தப்பில்ல. எந்த அப்பா அம்மாவும் பொண்ணோட காதல கம்பளம் விரிச்சு வரவேற்க மாட்டாங்க. கோவமா தான் இருப்பாங்க, எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. தண்டபாணியும் கோகிலாவும் மகளுடைய காதல எதிர்த்ததுல தப்பில்ல.
பணக்காரனை விட தனக்கு பிடிச்ச அசிஸ்டன்ட் Director தான் வேணும்னு பிடிவாதமா அப்பா அம்மா கிட்ட அந்த பொண்ணு சண்டை போட்டதுலயும் தப்பில்ல. நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? தண்டபாணி தப்பில்ல, கோகில தப்பில்ல, சிதம்பரம் தப்பில்ல, பாரதியும் தப்பில்ல. நீங்க தான் தப்பு, நீங்க மட்டும்தான் தப்பு. அப்போ எப்படி தப்பா இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இப்பவும் தப்பா இருக்கீங்க. எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளவு அவமானம் வந்தாலும் அத சமாளிச்சு நீங்க காதலிய கைப்பிடிக்கல, விட்டு கொடுக்கறேன்னு சொல்லி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு கோழை மாதிரி ஓடி ஒளிஞ்சுங்க. அதே கோழைத்தனத்தோட இப்ப மலேசியா போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு துடிக்கிறீங்க. போங்க, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
பாரதி போதும். என் தியாகத்தை நீ ரொம்ப அசிங்கப்படுத்துற. நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சு நான் செஞ்ச தியாகத்தை நீ கேவலப்படுத்துற. வேண்டாம், ப்ளீஸ் போயிடு.
தியாகமா? எது தியாகம்? பயந்து ஓடுறதுக்கும் தியாகம் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு கதிர். இன்னொரு முறை இது தியாகம்னு சொல்லாதீங்க. தியாகம் பண்ணணும்னா நீங்க உங்களை தியாகம் பண்ணிருக்கணும், காதலிய தியாகம் பண்ணிருக்க கூடாது. என்ன தியாகம் பண்றதுக்கு நீங்க யாருங்க? தியாகம் பண்ணா அந்த இழப்பு தியாகம் பண்றவங்கள பாதிக்கணும், அடுத்தவங்கள பலி கொடுத்து தியாகம் பண்ணக்கூடாது.
போதும் பாரதி, நிறைய பேசிட்டேன், போதும், போயிடு ப்ளீஸ்.
ஏன் மனசு சுடுதா? சொல்லுங்க கதிர். உண்மையை சொன்ன கோவம் வருதுல்ல? அப்போ ஈஸியா காதலிய தியாகம் பண்ணிட்டீங்க, இப்போ மனைவி மகனை தியாகம் பண்றீங்க. கணவன் ஒரு பொண்ணை கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்ததை பார்த்ததுக்கு அப்புறமும் எதுவுமே சொல்லாம பொண்டாட்டி உங்க கூட சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படிதானே? அப்படிதானே சொல்றீங்க? சொல்லுங்க கதிர், அப்படிதானே? நியாயமா பொண்டாட்டி கோவப்பட்டா நீங்க மலேசியா போயிடுவீங்க. வெக்கமா இல்ல கதிர்? கதிர் என்ன பாருங்க. தேவி, தேவி என்ன தப்பு பண்ணா? என்ன பார்த்து சொல்லுங்க கதிர். தேவி கோவத்துல என்ன தப்பு இருக்கு? நீங்க ரொம்ப அசிங்கமா நடந்துக்கிறீங்க. உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
அப்புறம் வேற என்ன? ஏன் நிறுத்திட்ட? பேசு, இன்னும் பேசு. I know Bharathi, I know you. உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரையும் விட உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இப்படி எதையாவது பேசி என்னுடைய ஈகோவை தட்டி விட்டா நான் உடனே மலேசியாவுக்கு போக மாட்டேன் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற இல்லையா? நோ, இந்த தடவை நான் எடுத்த முடிவில் ரொம்ப உறுதியா இருக்கேன். யாருக்காகவும் எதுக்காகவும் நான் அதை மாத்திக்கிறதா இல்ல.
இதான் உங்க முடிவா? சொல்லுங்க, இதான் உங்க முடிவா?
ஆமா, நீ போலாம்.
அப்ப ஏன் முடிவையும் நான் சொல்றேன்.
நான் ஒரு நல்ல ஒழுக்கமானவரை காதலிச்சேன். இப்போ அவர் என்னோட குடும்பத்துல ஒரு ஆளா, எனக்கு ஒரு நல்ல நண்பரா, என் அப்பாவுக்கு சமமா என் மனசுல இருக்காரு. அவர் தப்பான ஆள் இல்லைன்னு நான் ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். உங்களை போல நான் கோழ மாதிரி ஓடி ஒளிய மாட்டேன். எதிர்த்து நிப்பேன், நின்னு ஜெயிப்பேன். நீங்க மலேசியா போறதுக்குள்ள நான் நிரூபிக்கிறேன். கண்டிப்பா நீங்க தப்பு பண்ணலன்னு நான் நிரூபிப்பேன். இது சத்தியம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.